காலேஜ்ல பண்ண தப்ப நீங்க என்ன விசாரிச்சீங்க? உங்ககிட்ட போனை கொடுத்தல, நீங்க போன்ல என்ன பண்ணீங்க? எவிடன்ஸ் அளிக்கிறீங்களா? பொண்ணு தற்கொலை பண்ணிச்சுக்கிட்டான். இவனுங்க டிராமா சொல்றானுங்க, பொண்ணு தற்கொலை பண்ணி செத்து போயிடுச்சா என் புள்ள மாதிரி. என்னை யார் மிரட்டுறீங்க? பொண்ணு செத்துச்சு பொண்ணு செத்துச்சுன்ட்டு. பொண்ணு எங்க செத்தா? நான் பார்த்தேன் அந்த பொண்ணை, நான் அந்த பொண்ணை பார்த்தேன். என் பையன் செத்தான் சொன்னப்பே அந்த பொண்ணுக்கு நான் தான் போன் பண்ணேன். நான் போன் பண்ணதுல இருந்து எல்லாமே எவிடன்ஸ் என்கிட்ட இருக்கு. அடுத்த நிமிஷம் அவன் செத்துட்டான் தெரிஞ்சதுன்னா அவங்க ஆத்தா சிதம்பரத்துக்கு கூட்டிட்டு போயிட்டா. சிதம்பரத்துல புவனகிரியில தான் அவங்க சொந்த ஊரு. எனக்கு தெரியாது அவன் எங்க இருக்கிறான்னு வரைக்கும் எனக்கு தெரியும். போலீஸுக்கு தெரியலன்னா நீங்க என்ன போலீஸ் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? வழக்க திருப்புறீங்களா? யாருக்காக திருப்புறீங்க? நீதிபதி கலையரசன் மாட்டிக்கிட்டாரு, அவரை காப்பாத்தணும். இந்த பொண்ணு மாட்டிக்க கூடாது. பொண்ணு பண்ண தப்புதான். பொண்ணு கொஞ்சம் பார்க்க கருப்பா கலையா இருக்குங்க. அதிவீர பாண்டிக்கு அந்த பொண்ணு மேல என்னமா என்னன்னு தெரியல, அந்த பொண்ணை காப்பாத்துறாரு. இவதான் படுக்க வரல, அவளையாவது படுக்க வச்சுக்கலாம்னு நினைச்சுக்கிட்டாரு. அதிவீர பாண்டியன் ஐபிஎஸ் ஆபீசர்ல அவன் ஒரு பொட்ட பாடு. அவனால ஒரு குழந்தைய இழந்துட்டு நான் தவிக்கிறேன். இந்த மாதிரி அதிகாரிகள் இருக்கிற இடத்துல எங்கெங்க நியாயம் கிடைக்கும் நீங்க நினைக்கிறீங்க? ஆதாரம் இல்லைன்றீங்களா? அதிவீர பாண்டியன் பேசுனது ஆதாரம் இல்லைன்றீங்களா? நான் காட்டுறேன். இதோ மீடியா முன்னாடியே கேக்குறேன். ஏன் எனக்கு என்ன அவன் மேல பயம்? அவன் ஐபிஎஸ் ஆபீசர்னா நான் பத்திரிகைக்காரி. இத்தனை வீடியோ கால் எதுக்கு? இத்தனை வீடியோ கால் எதுக்கு? இத்தனை வீடியோ கால்ல என்ன பேசியிருக்கான் தெரியுமா? யாருக்காவது ஏதாவது தெரியுமா? இது வரைக்கும் டிஜிபி ஏதாவது என்கொயரி பண்ணாரா? இது வரைக்கும் ஐபிஎஸ் ஆபீசர் தப்பு பண்ணதுக்கு ஐஜி என்ன கலையில மண்ணு வட்டியில புடுங்கிட்டு இருந்தாரா? எப்ப பார்த்தாலும் கயல்விழி போலீஸ் தான் டார்கெட் பண்றா, கயல்விழி போலீஸ் தான் தப்பா பேசுறாங்க. ஐயா, எல்லா போலீஸும் நான் தப்பா சொல்லியே, நேர்மையான போலீஸ் எனக்கு ஆதாரம் கொடுத்துட்டு தானே இருக்காங்க. இன்ன வரைக்கும் நேர்மையான போலீஸ் எத்தனை போலீஸ் என்கிட்ட பேசுறாங்கன்னு எத்தனை பேருக்கு தெரியும்? உங்களுக்கு நல்லா தெரியும். மதுரை போலீஸ், D1 police, Tallakulam police ஒரு பொம்பளை மேல ஹராஸ்மெண்ட் கேஸ் பண்ணாங்க. யார் கேஸ் ஃபைல் பண்ணா? இதே கயல்விழி தான் ஃபைல் பண்ண. கயல்விழி ஃபைல் பண்ணதுக்கு இன்னைக்கு கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் வருதா? இன்னைக்கு போலீஸ் அரெஸ்ட் பண்ண வைக்கிறேன்னா அப்ப என்ன ஆதாரம் இல்லாம நான் போலீஸ் மேல தகவல் சொல்றேன் சொல்லுங்க? முதல்வர் கிட்ட ரிப்போர்ட் கொடுக்குறேன். அண்ணா அறிவாலயத்துல இறைவன்றவரு கலைய வந்து அன்பழக கலைய வந்து பார்க்க விட மாட்டேங்கிறாரு. இத பத்தி அவங்க கிட்ட சொன்னா எதையுமே சொல்ல. அன்பகம் கலை அண்ணன் கிட்ட என் செய்தி போனா அது முதல்வருக்கு போகுது. இப்போ கலைய பேசவே விடல. ஏன் பேச விடல? அப்போ நீங்க யாரை காப்பாத்த முயற்சி பண்றீங்க? காவல்துறையை காப்பாத்த முயற்சி பண்றீங்களா? ஒரு பிள்ளைய சாவடிச்சிட்டீங்கல்ல, நான் என்ன உங்க போலீஸ்காரனை போய் சாவடிக்க சொன்னனா? அந்த பொண்ணு சாவடிச்சா அந்த பொண்ணை போய் தூக்கு. ஏன் சிதம்பரம் என்ன வெளிநாட்டுல இருக்கா?
சொல்லு சரி, வெளிநாட்டுலயா இருக்கு? சிதம்பரத்துல போய் பிடிக்க முடியாதா? சிதம்பரத்துல லோக்கல் ஸ்டேஷன்ல இந்த பொண்ணோட டீட்டெயில் குத்தா முடியாதா? சமூக வலைதளங்கள் அந்த பொண்ணோட போட்டோ போட்டிருக்கேன். சமூக வலைதளங்கள் அந்த பொண்ணு உருகி உருகி கேவலமா எழுதுனதை போட்டிருக்கேன். அந்த பொண்ணு என் பையனுக்கு முத்தம் கொடுத்தது வரைக்கும் நான் போட்டிருக்கேன். ஒரு 17 வயசு பையனுக்கு பாலியல் சீண்டல் கொடுத்திருக்காரு. அதை எடுக்கிறதுக்கு இந்த தொடப்பக்கட்ட போலீஸுக்கு இது இருந்துச்சா? மகளிர் காவல் நிலையம் சொல்லிட்டு அந்த புறம்போக்கு இன்ஸ்பெக்டர் என்ன அரிப்படுத்தவன் சொன்னான். என் புள்ள அரிப்படுத்து படுத்துட்டான், அதுக்கு நாங்க விளக்கு பிடிக்கணுமான்னு கேட்டான். இப்ப நான் கேக்குறேன், 17 வயசு பையனை அரிப்படுக்க வச்சது ஒரு பொம்பளை தானே, அந்த பொம்பளைய கேட்க உனக்கு துப்பு இல்லையான்னு கேக்குறேன். இது உங்களுக்கு புரியலையா? ஏன் செல்வகுமாரி மேல ஆக்ஷன் எடுக்கல? அவளால தானே நான் பைசன் சாப்பிட்டேன். இதுக்கு எல்லாமே எவிடன்ஸ் இருக்கு. இன்ஸ்பெக்டர் ராஜேஸ்வரி தான் என் வீட்டுக்குள்ள வந்தாங்க. இன்ஸ்பெக்டர் ராஜேஸ்வரி தான் விக்னேஷ் ஹாஸ்பிட்டல்ல என்ன ஹாஸ்பிட்டல் சேர்த்தாங்க. இன்ஸ்பெக்டர் ராஜேஸ்வரி தான் ராயப்பேட்டை ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தாங்க. எல்லா எவிடன்ஸும் இருக்கு. போலீஸ்காரங்க ஏன் என்னை வந்து சேர்த்தாங்க? என் உயிரை ஏன் போலீஸ்காரங்க காப்பாத்த நினைச்சாங்க? எல்லா ஆதாரத்தையும் நான் கொண்டு வரட்டா? அன்னைக்கு அதிவீர பாண்டியனை யார் காப்பாத்தினா? இன்ஸ்பெக்டர் ராஜேஸ்வரி தான் காப்பாத்துனாங்க. ஏசி என்ன பண்ணாரு? ஏமா என்னம்மா எங்க டிசி எப்படி போட்டியம்மா, உனக்கு என்ன வேணும்னு கேளு, நாங்க செஞ்சு தரோம். நாங்க நான் இப்ப கடைசியா கூட போய் பேசினேன், பிரச்சனையே வேணாம், அந்த பொண்ணை மட்டும் அரெஸ்ட் பண்ணி கோர்ட்ல சப்மிட் பண்ணுங்க, நான் பாக்குறேன். நான் கோர்ட்ல பண்ணேன்.
எந்த வகையில அந்த பொண்ணு காரணம்? உங்க பையன் இறந்ததுக்கு காலேஜ் காரணமா அந்த பொண்ணு காரணம்?
எந்த வகையில ரெண்டு பேருமே நான் தான் சொல்றேனே, காலேஜ் ஒரு பக்கம் மன ரீதியா உளைச்சல், இது உடல் ரீதியான உளைச்சல். என்ன பண்ண சொல்றீங்க?
என்ன பண்ணா அவன்னு கேக்குறேன்.
செக்ஸ் பண்ணிருக்கா. ஒரு ஆம்பளைக்கு ஒரு பொம்பளை உடம்ப கொடுத்துட்டா ஒரு ஆம்பளை என்ன பண்ணுவான்? என்ன பண்ணுவான்?
அவ சென்னையில எந்த ஏரியால இருக்கிறா?
கோடம்பாக்கம் புதுத்தெரு
என்ன பண்ணிட்டு இருக்கா? படிக்கிறாளா, ஒர்க் பண்றாளா?
படிக்குது. இது வரைக்கும் அவ ஏற்கனவே அவளே லெட்டர்ல எழுதிருக்கா ஒரு பையனை நான் விரும்பினேன்னு.
என்ன படிக்கிறா?
அவளா பிஎஸ்சி
எந்த காலேஜ்ல?
அவுச்சி காலேஜ்ல. அவுச்சி காலேஜ்ல போயிட்டு இந்த பொண்ணு கேவலமா பண்ற விஷயத்த சொன்ன. காலேஜ்ல இருக்கிற அந்த பிரின்சிபல் என்ன அசிங்கப்படுத்தி அனுப்பிச்சு விட்டாங்க. வா பிள்ளைய போய் கண்டிச்சுக்கோன்னு. என் பிள்ளைய கண்டிக்கிறேன் தான்ப்பா, என் பிள்ளைய கண்டிக்கல இல்ல, என் பிள்ளைய நான் கண்டிச்சேன், என் பிள்ளைய கண்டிக்காம இல்ல. ஆனா என் பிள்ளைய கொல்ற அளவுக்கு ஏமா இவ ஏமா போன் பண்ணா, இவ ஏன் போன் பண்ணா சொல்லுங்க? நீ தான் வேணான்ட்டு நீ வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொல்லிட்டல்ல, என் பிள்ளைகிட்ட இருந்து விலக வேண்டியதுதானே?
வேண்டான்னு சொன்னவ எப்படி உடல் ரீதியா டார்ச்சர் கொடுத்தான்னு சொல்றீங்க, புரியல.
அவ வேண்டான்னு சொல்ல, அவங்க அம்மா தான் வேண்டான்னா.
சரி,
அவ அம்மா எங்கன்னா நமச்சிவாயம், பாண்டிச்சேரியோட உள்துறை அமைச்சர், அவருடைய கார் டிரைவர். ஒன்னு இல்லம்மா, கார் டிரைவர்மா. அவனுக்கு இவ வப்பாட்டி. கட்டுன புருஷன் அழகு மாதிரி இருக்காமா. அவன் புருஷன் கிட்ட வாழலம்மா, அவன் புருஷன் கிட்ட இல்லம்மா, அவன் புருஷனு செருப்பு மாதிரி வச்சிருக்கா. இந்த பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் டூ வீலர் வாங்கி கொடுத்து நீ என் கூட இருக்கிற மாதிரிதான் பேசணும்னு சொன்னான். அந்த ஆள் என்கிட்ட கலங்கினதெல்லாம் இருக்குமா?
என் பொண்டாட்டி இப்படிதான், என்ன என்ன பண்ண சொல்றீங்க?
எத்தனை வருஷமா உங்க பையனுக்கும் அந்த பொண்ணுக்கும் காதல்?
ஏமா எனக்கு தெரிஞ்சு ஒரு வருஷமா, அதுக்கு முன்னாடி எனக்கு தெரியாது.
அந்த ஒரு வருஷத்துலயே வந்து அவங்க செக்ஸ்ல ஈடுபட்டாங்களா?
ஸ்கூல்ல அவர் செக்ஸ் ஈடுபட்டு வீடியோ இருக்குன்னு சொன்னதான் மாவட்ட குழந்தைகள் நல அலுவலர் பிரிவுக்கு சொல்லி அவங்க அவ்வளவு தூரம் என்கிட்ட கவுன்சிலிங் கொடுத்தாங்க. அவங்களுக்கு நல்லா தெரியும் அந்த பொண்ணுகிட்ட செக்ஸ் வீடியோ இருக்கிறது, போலீஸுக்கும் அவங்களுக்கும் தெரியும். ஆனா போலீஸ் முழுக்க முழுக்க பொண்ணை காப்பாத்திருக்கிறது.
அந்த பொண்ணு என்ன பிரச்சனை உண்டு பண்ணா நான் கேக்குறேன், எனக்கு புரியல.
அந்த
உங்க பையன் சாகுற அளவுக்கு என்ன பிரச்சனையை உண்டு பண்ண?
பொண்ணு வேண்டாம்னு நான் நின்னுட்டேம்மா. உங்க அம்மாவை கொன்னுடுன்ட்டா. என்னை கொல்ல சொன்னது அவதான். அவ சொன்னதை நான் போலீஸ் கிட்ட கொடுத்துருக்கேன். நான் எவ்வளவு ஆடியோ கொடுத்துருக்கேன் தெரியுங்களா? எல்லா ஆடியோ இப்ப கேட்டீங்கன்னா இல்லவே நம்ம அந்த பொண்ணு வேணான்ட்டேன்.
எதுக்கு கொல்ல சொன்னா? எதுக்கு கொல்ல சொன்னா?
எனக்கு அந்த பொண்ணு வேணான்ற, அந்த பொண்ணு ஒரு தேவடியான்றது தெரிஞ்சு போச்சு. நான் எப்படி ஏத்துக்குவேன்?
பையன் பண்ண தப்பு தானே, பையன் போயிருக்க கூடாது தானே.
ஏங்க செக்ஸ் பண்ணது ரெண்டு பேருமே தப்புன்னு தானே சொல்றேன். அப்ப இவனுக்கு மட்டும்தான் சாவா, அவளுக்கு வாழ்வா? என் பையன் தப்பு பண்ணது செத்து போயிட்டான், அப்ப அவ மட்டும் நல்லா வாழணும்.
காலேஜ் எந்த விதத்துல இதுல காரணம்? பையன்
காலேஜ் வந்து நீ குழந்தை பெத்துட்டு நீ எப்படி சொல்லுவ? அவன் குழந்தை பெத்துட்டானா? இப்ப நிரூபி. நீ காலேஜ்ல நீ எதுக்காக நீ எடுத்த? காலேஜ்ல என்ன காரணத்துக்காக எடுத்த? ஹாஸ்டல்ல இருந்து என்ன காரணத்துக்காக எடுத்த? காரணம் கொடுக்கணும்ல. ஸ்டூடெண்ட்ஸ் அப்பியரன்ஸுக்கு நீ கொடுத்த ரிப்போர்ட் என்கிட்ட இருக்கு. நீ கொடுத்த ரிப்போர்ட்டே கேவலமான ரிப்போர்ட். சரி, நீ ஒழுங்கா காலேஜ் நடத்துறேன்னா 7 மாசத்துக்கு முன்னாடி பாலியல் வன்கொடுமைன்னு சொல்லிட்டு ஏன் அவ்வளவு பிரச்சனை நடந்தது உன் காலேஜ்ல? நான் போடவே இல்லை. ஏன்?
காலேஜ் பெயர் என்ன? எந்த ஏரியால இருக்குது?
பிடி செங்கல்வராயா காலேஜ் காஞ்சிபுரத்துல ஒண்ணு இருக்கு, வேப்பேரியில ஒண்ணு இருக்கு.
எந்த ஏரியா?
நான் சொல்ற பிரச்சனை வேப்பேரியில நடந்தது. ஆனா காஞ்சிபுரத்துல நடக்கிறது எதுவுமே வரல.
உங்க பையன் படிச்சது எந்த இடம்?
என் பையன் பிரச்சனை காஞ்சிபுரத்துல, காஞ்சிபுரத்துல தான் படிச்சான்.
அவன் படிச்சது அங்கதான் படிச்சான், அங்க ஸ்டே பண்ணி படிச்சான்.
ஆமா,
எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் அங்க? இவன் என்ன கோர்ஸ் எடுத்தான்?
இவன் பிடெக் AIDS.
எவ்வளவு நாள் காலேஜ் போயிருக்கான்?
அவன் மொத்தமே செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி இவ்வளவுதான் இருந்தான். பிப்ரவரியில எக்ஸாம் லீவ் முடிச்சு வந்தான். வந்ததுல இருந்து லீவ் முடிஞ்சு போறப்போ இந்த பிரச்சனை ரொம்ப வீரியம் ஆயிடுச்சு. வீரியம் ஆனதுனால என் பையன் 4ஆம் மாசம் 4ஆம் தேதி காலேஜை முடிச்சு வெளியில வந்து பாய்சன் சாப்பிட்டு என்னை மிரட்டினான். அது உண்மை.
என்ன மிரட்டினான்?
நீ அவளை கட்டி வைக்கணும்ன்றதுதான். எனக்கு அந்த பொண்ணு விஷயத்துல நான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேங்க.
அவன் மேஜரா ஆகலையே, எப்படி கல்யாணம் பண்ண முடியும்?
அதாங்க இப்ப கேக்குறேன். இப்ப நான் என்ன தெரியுங்களா சட்டத்துல கேக்குறேன், பையனுக்கு உணர்வுகள் வர்றது வந்து 15 வயசுல வந்துருது. அப்ப 15 வயசுல வருதுன்னா 21 வயசுலதான் கல்யாணம் பண்ணணும்னு நீங்க சொல்றீங்க. மீறி 18 வயசுக்கு முன்னாடி பண்ணா அது பாலியல் ரீதி போஸ்கோ வழக்குன்றீங்க. ஆனா அந்த போஸ்கோ வழக்குக்கு என்ன மாதிரி சட்ட ரீதியான நடவடிக்கை எடுத்திருக்கு இது வரைக்கும் காவல்துறை? போஸ்கோ வழக்கு நான் போட்டேன், இது வரைக்கும் அந்த பொண்ணை என்ன என்கொயரி பண்ணாங்க காவல்துறையில? மகளிர் காவல்துறையில இருக்கிறவங்க ஒருத்தர் கூட உண்மையான காரணத்தை வெளியில எடுத்து வைக்கல.
அந்த பொண்ணுக்கு வயது என்ன?
19.
பையனோட பெரிய பொண்ணாவ, மேஜரான பொண்ணாவ.
பெரிய பொண்ணு, மேஜரான பொண்ணு, எல்லாமே இருக்கு, எல்லாமே இருக்கு.
அவ பேசின ஆதாரங்கள்லாம் உங்ககிட்ட இருக்குதா? அவளுக்கு சம்மதம் தான்.
ஏங்க யா பையனுக்கு லவ் பண்ணலவ, அவ உடம்பு அரிப்ப தீர்த்துக்க ஒரு ஆம்பளை வேணும்.
அவளுக்கு உங்க பையனை திருமணம் பண்ண சம்மதம்.
என் பையன் கிட்ட தீர்த்துக்கிட்டான். என் பையன் அதுதானே ஃபர்ஸ்ட் ஃபீலு. நான் ஒன்னு சொல்லட்டுமா, பொம்பளைங்க என்னென்ன பண்றாங்க, அது இந்த கல்ச்சர்ல எவ்வளவு கேவலமா நடக்கிறாங்கன்றது, பெண்கள் பண்றது கேவலமா இருக்கு. ஒரு சில ஆண்கள் அதுல அஃபெக்ட் ஆயிட்டு அதுல எத்தனை குழந்தைங்க சாகுது தெரியுங்களா? இதுல கல்லூரி வந்து எதுக்காக அவன் வந்து குழந்தை பெத்துட்டான்னு ஒரு HOD சொன்னாரு, ஒரு டீச்சர் சொன்னாங்க.
இப்ப இந்த பொண்ணு
அந்த நாகராஜி இவனை வந்து கேவலமா பண்றதுக்கு என்ன சொல்லுங்க? ஏன் நாகராஜி குழந்தைகிட்ட இன்னொன்னு தெரியுங்களா, நாகராஜி எல்லாரையும் கூட்டிக்கிட்டு ஆன்மீகத்துக்கு கூட்டு போவாராம். ஆன்மீகம் கூட்டிட்டு போயிட்டு இவர் குஜால் அடிப்பாராம். அப்படி குஜால் அடிக்க எவ்வளவு வரலன்னு வச்சுக்கோங்க, அவ கதையை முடிச்சிருவாரு.
இவன் லவ் பண்ண மேட்ரு எப்படி காலேஜ் வரைக்கும் தெரிஞ்சது?
போலீஸ் தெரிய வச்சுச்சு என் பையனை அசிங்கப்படுத்த.
காலேஜ்ல நடந்த பிரச்சனை வந்து போலீஸ் மூலமா தெரிஞ்சிருச்சா இவன் லவ் பண்ண மேட்ரு?
இந்த லவ் மேட்டரைய FIR போட்டு நாங்க என்கொயரி பண்றோம்னு செல்வகுமாரி ஜீப் எடுத்துக்கிட்டு காலேஜுக்கு கூட்டு போயிட்டான்.
அவ படிச்ச காலேஜுக்கு அந்த பொண்ணு
அவன் படிச்ச காலேஜ், பையன் படிச்ச காலேஜுக்கு கூட்டு போனான்.
எதுக்கு அங்கே ஏன் போனோம்?
போன் வாங்கணுமா, போன் வாங்கணும்னு அங்க கூட்டு போனாங்க.
உங்க பையனோட போன் அங்க இருந்ததா?
என் பையன் என்ன பேசுறான் கொள்றான்றதை தெரிஞ்சுக்கிறதுக்காக. போஸ்கோ வழக்கு அப்பெல்லாம் போடலைங்க, அப்பெல்லாம் பிரச்சனை இதுதாங்க போச்சு. போஸ்கோ வழக்கு போட்டதே எப்படி தெரியுங்களா? அதிவீர பாண்டியன் என்கிட்ட கேவலமா பேசின ஆடியோ வெளியில வந்ததுக்கு அப்புறம் தான் எஃப்ஐஆர் போட்டது.
யார் மேல போட்டிருக்கு வழக்கு? பையன் மேலயா?
வைஷ்ணவி மேலையும் அவங்க அம்மா மேலையும் பொண்ணு மேலையும்.
வைஷ்ணவின்ற அந்த பொண்ணோட பெயர்.
அந்த பொண்ணோட பேரு வைஷ்ணவி, அவங்க அம்மா பேரு தெரியல, அவங்க அம்மா ரெண்டு பேர் மேலதான் போட்டிருக்கு. அவங்க அம்மா பயங்கரமா மிரட்டினா, ஆள் வச்சு எல்லாம் மிரட்டி இருக்கா என் பையனை.
விட்டுட்டு போயிருன்னு.
விட்டுட்டு போவேன்னு சொல்லல, உங்க அம்மாவை கொன்னுட்டு வா, உங்க அம்மா இருக்கிற வீட்டை விட்டு வெளியில தரத்து, உங்க அம்மா சொத்து உனக்கு சொந்தமானது, உங்க அம்மா வேற ஒரு கல்யாணம் பண்ணிட்டதுக்கு அப்புறம் உங்க அம்மாவுடைய சொத்து எப்படி வரும்? இதெல்லாம் என் பையன் என்கிட்ட கேட்டான். இதெல்லாம் மனம் திருந்தி ஞாயிற்றுக்கிழமை மன்னிப்பு கேட்டான். சரிடா அந்த பொண்ணு வேணாண்டா, இல்லம்மா 21 வயசு வரையும் நான் அந்த பொண்ணை இது பண்ணல, ஆனா அந்த பொண்ணு என்ன உண்மையாதாம்மா, நீ நம்புறடா, நான் ஒண்ணு மட்டும் உன்கிட்ட சொல்றேன், அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆக போற விஷயம் நீ கண்டுபிடி, நீ அதை நான் வந்து உன் கேஸை எடுத்து உன்னை காலேஜ்ல சேர்க்க வேண்டிய வேலையை நான் பாக்குறேன். ஆனா அந்த பொண்ணு கல்யாணம் ஆகுறது கன்ஃபார்ம்னு அந்த பொண்ணு சொல்லிடுச்சுன்னா நீ என்னடா பண்ண? அம்மா அதை சொல்லிடுச்சுன்னா நான் பாத்துக்கிறேம்மா, சொல்லிடுச்சுன்னா நீ செத்துருவாடான. இல்லம்மா நான் சாக மாட்டேனா. ஆனா அந்த பொண்ணு சொல்லிச்சு, நான் செத்துட்டேன்.
மறுநாள் காலையில எத்தனை மணிக்கு அவன் தற்கொலை பண்ணிட்டான்?
காலையில பண்ணல, ஏன்னா 2:15 என்கிட்ட போன்ல பேசுனது எவிடன்ஸ் இருக்கு, 4:28க்கு யூனிவர்சிட்டியில மெசேஜ் அனுப்பிச்சு பேசுனது எவிடன்ஸ் இருக்கு.
மதியம்.
ஆனா 7 மணிக்கு நான் வீட்டுக்கு வரப்போ அவன் செத்து கிடக்குறான்னா இடையில என்ன நடந்துச்சு?
கடைசி அவன் பேசின ஆடியோ உங்ககிட்ட இருந்தது? அவனுடைய போன் உங்ககிட்ட இல்லையா?
ஆடியோ இல்லைங்க, நாங்க வாட்ஸ்அப் கால் தாங்க பேசுவோம். ஏன்னா போன் நம்பர் தான் நான் வாங்கி கொடுத்துட்டேனே போலீஸ்ல.
அவனுக்கு வேற போன் இருந்ததா?
ஏங்க போன்ல சிம் கார்டையும் மெமரி கார்டையும் கொடுத்துட்டா வைஃபை கனெக்ஷன் ஒர்க் ஆகல.
காவல்துறையிட்ட கொடுத்துட்டீங்க.
என் வீட்டுல வைஃபை இருக்குல்ல, வைஃபைல என் பையன் இன்ஸ்டாவில பேசுறான். இன்ஸ்டாவுக்கு போன் நம்பர் தேவையே இல்லையே,
இல்ல கையில் நான் என்ன கேக்குறேன், அவனுடைய சிம் கார்டெல்லாம் எடுத்து நீங்க கொடுத்துட்டீங்க. இப்ப இந்த இன்பிட்வீன் டைம்ல அவன் வைஃபை கால்ல தான் பேசிருக்கான் அந்த பொண்ணுக்கிட்டயோ.
வைஃபை கால் தான்
கடைசியா வந்து கால் ரெக்கார்ட்லாம் இருக்குதானே?
அதுல இருக்குது. போலீஸ் ஏன் எடுக்கல? போலீஸ் ஏன் எடுக்கலைன்னா அதிவீரப்பாண்டியன் எடுக்காதுன்னு சொல்லிட்டாரு. எனக்கு இன்னும் மென்டல் பிரஷர் கொடுத்தா ஒண்ணு நான் செத்துருவேன், இல்லைன்னா அந்த பொண்ணை கொன்னுடுவேன், ஏதாவது ஒண்ணு நடக்கும்ல, அப்ப என் வழக்கு முடிச்சிடலாம்ல. இல்லைன்னா ரொம்ப முடியலன்னா அவன்கிட்ட நான் என் துணி அவுத்து நான் படுத்துருவேன்ல, அப்ப அவன் ஆசை நிறைவேறும்ல. கேவலம் ஒரு பொண்ணு கிட்ட படுக்கிறதுக்காக ஒரு குழந்தை சாகணுமாங்க?
ஏதாவது லெட்டர் எதனால எழுதி வச்சிருந்தானா கடைசியா?
அவன் நாங்க தேடிட்டு இருக்கோங்க.
அது இல்லை. ஈவினிங் 7 மணிக்கு தான் அவன் சூசைட் பண்ணியிருக்கான்.
இல்லைங்க, ஆமாங்க, அவன் 7 மணிக்கு சூசைட் பண்ணான்லங்க.
எதுல மாட்டினான்?
7 மணிக்கு நான் பார்த்தப்ப இறந்துட்டாங்க.
கதவு பூட்டி இருந்துச்சா இல்லையா?
இல்லைங்க, கதவு திறந்துதாங்க இருந்தது,
எப்படி ஃபேன்ல போட்டானா?
ஃபேன்ல தாங்க போட்டு இறந்தாங்க.
நீங்க மட்டும் தான் பாத்தீங்களா அதை?
ஏங்க நான் மட்டும்தாங்க இருந்தேன். என் சின்ன பையன் ஹாஸ்டல்ல இருந்தாங்க. நான் அவன் வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு போய் பாக்குறப்ப அவன் தொங்குறத பார்த்து அடுத்த நிமிஷம் அங்க கேமரா இருக்குங்க. நான் போனதோடைய டேட் அண்ட் டைம் இருக்கு, மத்தவங்க வந்து பார்த்தது இருக்கு, நான் எவ்வளவு நேரம் புலம்புனன்னு இருக்கு. நான் அதுக்கப்புறம் கீழே போய் போலீஸுக்கு போன் பண்ண போலீஸ் வரலங்க. 7 மணிக்கு போன் பண்ண 8 மணிக்கு வரானுங்க.
100க்கா?
100க்கு போன் பண்ணி போலீஸ் 8 மணிக்கு வருது. என்ன சொல்லுவீங்க? சொல்லுங்க, என்ன சொல்லுவீங்க?
இமீடியட்டா எந்த ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணீங்க?
ராயலா நகருக்கே கம்ப்ளைண்ட் பண்ணியாச்சுங்க. ராயலா நகர்ல வரலங்க. 8 மணிக்கு வராரு எஸ்ஐ வேணுகோபால். ஆனா வேணுகோபாலுக்கு தெரியும் இவங்க பண்ணது எல்லாமே வேணும், மொத்த ஸ்டேஷனுக்கு தெரியுங்க, எல்லா உண்மையும் தெரியும் மொத்த ஸ்டேஷனுக்கும். எல்லாரும் மறைக்கிறாங்க. ஏன்னா டிசியை மீறி யாருங்க செய்வா? இன்ஸ்பெக்டர் உடனே டிசியை கேன்சல் பண்ணிடுவாரா? எஸ்ஐ பண்ணிடுவாரா?
இந்த
ஏசி பண்ணிடுவாரா? சொல்லுங்க.
காலேஜ் பிரச்சனை,
டிசிய கேள்வி கேட்கறது அங்க யாருக்கும் துப்பு இல்ல. டிசிய கேள்வி கேட்கக்கூடிய டிஜிபியை வாய மூடிட்டு இருக்காரு. ஏன்னா அவ்வளவு மாமூல். டிசிய பல இடத்துல பல புகார் போய்கிட்டு இருக்கு. ஆனா டிசி மேல நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்ப என்ன பண்ண முடியும்? எனக்கு இது நியாயம் கிடைக்குன்றீங்களா? என்சிபிசிஆர்ல போட்ட கேஸ் முதல் கொண்டு நான் வச்சிருக்கேன். இன்னும் இல்லையே.
காலேஜ் தரப்பு என்ன பதில் சொல்றாங்க இந்த தற்கொலைக்கு?
காலேஜ் வந்து எப்படி சொல்லிட்டாங்கன்னா, அவங்க அம்மாவுக்கும் பையனுக்கும் சண்டை, அதனால அவன் செத்துட்டான், எங்களுக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லைங்க. அவன் ஒழுங்கே இல்லாதவங்க. என்னைய வந்து நீதான் பெத்தியான்னு என்னைய கேட்டான். இப்ப என்ன சொல்றான், அவன் ஒழுங்கு இல்லாதவன்றான்.
அவன் இறந்த பிறகு நீங்க வந்து பொண்ணுக்கு கால் பண்ணி பேசுனீங்களா? அவன்
பேசினேங்க அன்னைக்கு அந்த சமயத்திலே பேசினேன்.
அவ என்ன ரிப்ளை கொடுத்தா?
அவ போனை கட் பண்ணிட்டா, பேசவே இல்லை.
போனை கட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவ ஊரை விட்டு போயிட்டாங்க.
இப்ப அதே காலேஜ்ல படிச்சிட்டு இருக்காளா?
இல்ல ஊரை விட்டு கூட்டிட்டு போயிட்டாங்க. ஏன்னா போலீஸ் அவங்கள அரெஸ்ட் பண்ணிட கூடாதுன்றதுக்காக அவ சூசைட் பண்ண மாதிரி சொல்லி டிராமா பண்ணுது. போலீஸ் அழகா ஸ்கெட்ச் போட்டு கொடுக்குது. அவ அவங்க அம்மா பத்திரிக்கைக்காரி, அவ உன் பொண்ணை வந்து சட்ட ரீதியா தண்டிப்பா, உன் பொண்ணை எதையாவது பண்ணி நீ இது பண்ணிடுன்னு பொண்ணை கூட்டி இவங்களே அனுப்பிச்சு விட்டாங்க. ஏன் சிதம்பரத்துல இருக்க பொண்ணை கூட்டு வர முடியாதா? என்னங்க, அவங்க பாட்டிக்கு தெரியும், அவங்க ஆத்தாளுக்கு தெரியும். அவங்க ஆத்தாள காப்பாத்துறது இப்போ நமச்சிவாயம் உள்துறை அமைச்சர் வந்து காப்பாத்துறாருன்னு சொல்றாங்க.
பாண்டிச்சேரி. ம் ம்.
இப்ப பாண்டிச்சேரி சிஎம் கிட்ட இந்த லெட்டர் போகுது. நான் கொடுப்பேன். நான் இதோட நான் இதை விட மாட்டேன். என் பையன் உயிருக்குரியது தெரியணும். இன்னும் ஒண்ணு, என் பையன் செத்துட்டாங்க, நான் ஜீரணிச்சுக்கிறேன். ஒரு பெத்த தாயோடைய குமுறலை உங்க எல்லார்கிட்டையும் நான் ஷோ பண்ணல, என் வலிகளை நான் இது பண்ணிக்கிறேன். ஏன்னா நானும் அவன் சாவுக்கு ஒரு விதத்துல காரணம் தான். ஏன்னா தாய் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில கண்டிக்க கூடாது. 15 வயசுலயோ 16 வயசுலயோ 17 வயசுலயோ ஒரு பொம்பளை சுகத்தை ஒரு புள்ள அனுபவிச்சிருச்சுன்னா அந்த புள்ளைய கட்டி வச்சிடணும். உங்க சட்டத்தை நாங்க மதிக்க கூடாது. உங்க சட்டத்தை நான் மதிச்சு என் பையனை சத்தம் போட்டதுனால நானும் ஒரு விதத்துல காரணம்ன்ற. உங்க சட்டத்தை ஒண்ணு மாத்துங்க. இல்ல சட்டத்தை மீறவங்க மேல வழக்கு பதிவு பண்ணா அந்த வழக்குக்கு நேர்மையான முறையில கொடுங்க. எதையுமே கொடுக்காம ஒரு 17 வயசு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்த தெரியுமா? எவ்வளவு பேர் தெரியுமா என்னை அசிங்கப்படுத்தி இருக்காங்க. கோழி குஞ்சு மாதிரி ஹாஸ்டல்ல வச்சு வளர்த்த புள்ள, ஹாஸ்டல்ல வச்சு வளர்த்த புள்ள செத்து போயிடுச்சுன்னா எப்படி இருக்கும்? ஒரு குழந்தைக்கு எவ்வளவு டார்ச்சர் கொடுப்பீங்க? என்ன கைது பண்ணணுமா பண்ணுங்க, ஆனா என் பையனுக்கு நியாயமே கிடைக்கல. எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, உன் பையன் செத்து போயிட்டான், செத்து போனதுனால நீ மறந்துரு, விட்டுடுன்றாங்க. நான் ஏன் விடணும்னு கேட்கிறேன். இதே ஒரு சிஎம் உடைய பையனோ இல்ல ஒரு அமைச்சருடைய பையனா இருந்தா நீங்க விட்டுருவீங்களா? அப்போ ஒரு பத்திரிகைக்காரியோடைய பையன் அவ்வளவு கேவலமா போயிடுச்சு அவங்களுக்கு உயிரு. ஐயா நான் இல்லாத பட்டவத்தான், நான் இல்லைன்னு சொல்லல. என் பையன் பணத்தை எடுக்க கூட எனக்கு காசு இல்லாம பிச்சை எடுத்தேன் தான். பிச்சை போட்டுதான் என் பையன் பணத்தையும் நான் எடுத்தேன். வெக்கத்தை விட்டு சொல்றேன், எனக்கு நியாயம் வேணும். என் புள்ள செத்ததுக்கு நியாயம் வேணும். அந்த பொண்ணை சட்ட ரீதியா நீங்க தண்டிப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
நீங்களும் தண்டிக்க மாட்ட அப்படின்னா நாசமாதான் போகும். இந்த அறங்காவலத்துல நடக்கிற கல்லூரியில நடக்கிற பிரச்சனைக்கும் நீதிபதியோடைய டீமையும் தயவு செஞ்சு எல்லார்கிட்டையும் கை கூப்பி கேட்கிறேன், அந்த காலேஜ்ல இருந்து அந்த கமிட்டியவே தூக்கிடுங்க. அந்த கமிட்டியை நீங்க தூக்கலைன்னா என்ன மாதிரி இன்னும் பல தாய் கதறிக்கிட்டே இருப்பாங்க. பல டீச்சர்ஸுங்க அங்க செத்துக்கிட்டு இருக்காங்க. என்கிட்ட எவிடன்ஸ் இருக்கு. நான் எல்லாத்தையும் தூக்கி போட்டேன்னா கலையரசு சித்துருவான். அவன் நீதிபதியே இல்ல, அவன் ஒரு மாமா பையன், ஃப்ராடு புரோக்கர் பையன். அவன் காசுக்காக யார வேணாலும் கூட்டி கொடுக்கிற பரதேசி. அவனை கூட தண்டிக்க முடியலன்னா உங்க சட்டம் என்ன சொல்லுதுன்னு தெரியல. ஏன்னா தலைமை நீதிபதி கன்வாய் அவர்களுக்கு ஒரே ஒரு ரெக்வஸ்ட் வைக்கிறேன். என் குழந்தை இறந்ததை நான் ஜீரணிச்சுக்கிறேன். உங்க நீதிபதி பண்ண தப்புக்கு நீங்க தண்டனை கொடுக்க முடியுமான்னு கன்வாய் அவர்களே யோசிச்சு பாருங்க. உங்க ஜாதி பொண்ணு நானு, உங்க ஜாதி பொண்ணுடைய புள்ளைய கொன்னுட்டான், அவனுக்கு நீங்க சட்ட ரீதியா தண்டனை கொடுக்க முடியுமா பாருங்க. இல்ல முடியாதுன்னா நீங்களும் தோத்து போயிட்டீங்க. அந்த பதவியில இருக்கிறதுக்கு உங்களுக்கும் தகுதி இல்லைன்றத சொல்லி நான் விடைபெறுகிறேன்.